அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த ஒரு காணொலியில மிக முக்கியமாக ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதிகளுடைய தாக்குதலை பார்க்க போறோம். கடுமையான தாக்குதல்கள் நடந்திருக்குது ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து. நேத்து வந்து அமெரிக்கா தாக்குனதுல ஹவுதிகளுடைய படகுகளே மூழ்கி இருக்குது. அதை குறித்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்த்தா வடக்கு இஸ்ரேல்ல தான் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. அதுவும் தினமும் 5லிருந்து 15 பேர் வரையும் வந்து கொத்து கொத்தாக மடிந்து கொண்டுதான் இருக்கிறாங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஆர்மி. ஆனா என்ன நடக்குதுன்னு பார்த்தா அந்த விஷயத்தை வெளியே விடுறதே கிடையாது. காசால நடக்கிறதே இவங்க வெளியே விட மாட்டாங்க. காசால இருக்கவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வடக்கு இஸ்ரேல்ல இருக்கிறது கூடயும் விட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிடுவாங்க, ரொம்பவே ஏற்கனவே வந்து போராட்டம் பண்ணிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கொந்தளிச்சிருவாங்க, பயந்துருவாங்க. அப்படிங்கறனால அதை வெளியிடாம இருக்காங்க. நேற்றைய தினம் மட்டுமே 6 தாக்குதல் வரையும் செஞ்சாங்க. அதுல 2 தாக்குதல் பார்த்தா சிப்பாய்கள் குடியிருக்கக்கூடிய கட்டிடத்தையே வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இப்ப சமீப காலமாக வந்து குடியிருப்புகள், கட்டிடங்கள், அது மட்டும் இல்ல சிப்பாய்கள் தங்கியிருக்கக்கூடிய கட்டிடங்கள்னு சொல்லி தாக்கி கொண்டிருக்காங்க. அதுல வந்து அது தரமட்டமாகி அந்த 2 கட்டிடம் முழுவதும் இருந்த சிப்பாய்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த எல்லையோரத்துல வந்து அவங்க எல்லாம் தங்க வச்சிருக்காங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலுக்கு போறதுக்காக அந்த லெபனானுக்கு. ஆனா அவர்களெல்லாம் குறி வச்சு இப்ப அவங்க தாக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த மேற்கு கலீலி பகுதியிலாம் கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. நேத்து வந்து பார்த்தா நடந்த தாக்குதல்ல 3 ஹெலிகாப்டர்ல வந்து அங்க இருந்த இஸ்ரேல் படையை வந்து மீட்டுட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. எதுக்காகனா முதலுதவி செய்வதற்கு. அப்படி ஒரு தாக்குதல் வந்து அந்த எல்லை ஓரத்துல நடந்து அந்த 3 ஹெலிகாப்டர் அளவுக்கு ஆட்களை தூக்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைத்து பார்க்கணும். நேற்று சொல்றாங்க அந்த ஒரு இடத்துல மட்டுமே 10 நபர்களுக்கு மேல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கான தாக்குதலை வந்து நேத்து வந்து ஃபத்தாஹ் வச்சும் புர்கான் ஏவுகணைகளை வச்சும் வந்து ஹிஸ்புல்லா வந்து நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈராக்கிய கூட்டமைப்பு என்ன பண்றாங்கன்னா அவங்களும் வந்து ஐஃபாவுடைய துறைமுகத்தை நோக்கி வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது இல்லாம நேற்று ஈழத்துடைய துறைமுகத்தின் பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாலையும் தாக்குதல் நடந்திருக்குது. ஆனா என்ன சொல்றாங்கன்னா அந்த தாக்குதல் வந்து இவங்க வந்து செஞ்சாங்களே ஈரானுடைய அந்த தூதரக தாக்குதல், அதற்கு வந்து பழிங்கிறாங்க. ஆனா அப்படி வந்து எதுவும் வந்து அவங்க சைட்ல இருந்து அறிவிக்கல, இஸ்ரேல் சைட்ல இருந்து தான் அப்படி சொல்றாங்க. இவங்க வேணா சொல்லிக்கலாம், நடக்கக்கூடிய அனைத்துமே அவங்க பழி வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியா முடிச்சுக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் பிளானே போட்டுட்டு இருக்காங்க, பெருசா கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு. அதனால வந்து நேற்று நடந்த தாக்குதல்ங்கிறது அதை குறித்ததாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா வந்து நேற்று நடந்த தாக்குதல்ல ஐஃபா துறைமுகத்தை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பல மணி நேரம் மூடப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு வந்து பெரும் பாதிப்பை சேதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபக்கம் வந்து செங்கடல்ல பார்க்கும்போது ஹவுதிக்கள் நேற்று என்ன பண்ணிருக்காங்கன்னா போர்க்கப்பலை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அமெரிக்கா போர்க்கப்பல், பிரிட்டன் போர்க்கப்பல். இதுல வந்து என்ன ஆயிருக்குன்னா 2 கப்பலுமே சேதம் அடைந்திருக்குது. அதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த படகுகள் இருக்கும்ல, ஹவுதிக்கள் வந்த படகுகள், அதுலதான் வந்து அவங்க தாக்குதல் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்க, அந்த படகுகள் எல்லாம் வந்து தாக்குதல் பண்ணி அந்த படகுகள்ல 2 படகுகள் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுல யாராவது உயிர் இழந்தாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்து அதை பத்தி இன்னும் அறிவிக்கப்படல. ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த தாக்குதல்ல படகு ஒண்ணு மூழ்கினதுல வந்து இறந்தாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்துச்சு.
இப்ப வந்து அந்த தகவல் வரல. அப்படிங்கறது வந்து பார்த்தா படகுகள் மட்டும் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் இதனாலலாம் வந்து ஹவுதிகள் வந்து கைவிடுற மாதிரி கிடையாது. அவங்களும் வந்து தொடர்ந்து அவங்களுடைய தாக்குதல்களை வந்து செய்து கொண்டே இருக்கிறதாக வந்து அவங்க காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னு பார்க்கும்போது பிரான்ஸ் வந்து இப்போது ஒரு தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உடனடி போர் நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தீர்மானம் கொண்டு வரதாக சொல்லப்படுது. அந்த தீர்மானம் வந்தாதான் வந்து அதுல இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய உண்மையெல்லாம் நமக்கு தெரியும். அதே நேரத்துல அல்பானிஸ் அவர்கள், இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். நம்ம ஐநாவுடைய தரப்புல இருந்து அங்க காசால நடக்கக்கூடிய விஷயத்துல வந்து ஆய்வு செய்வதற்காக இவங்களை விட்டாங்க. இவங்க தான் வந்து அறிக்கையை சப்மிட் பண்ணாங்க. நம்ம 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், காசால நடக்கிறது இனப்படுகொலை தான், இஸ்ரேல் செய்வது வந்து அத்துமீறல். எப்படி வந்து இனப்படுகொலைன்னு சொல்றதுக்கு காரணம்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது 5 விஷயத்துல 3 விஷயம் வந்து இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த பட்டியலெல்லாம் வந்து அவங்க விட்டு இருந்தாங்க. இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் அழிஞ்சிட்டாங்க, இத்தனை கட்டிடம் போயிருச்சு, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அந்த அல்பானிஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதம் கொடுக்க கூடாதுன்னு தடை பண்ணும். நேத்து கூட வந்து 69 பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க, 90 பேத்துக்கு மேல வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இப்படி உலகமே வந்து அவங்க இனப்படுகொலை செய்யறதை பார்த்துட்டு இருக்கீங்களே, அதை வந்து தடுக்கிற காலே இல்லையா? முதல்ல அதை தடுங்க, அப்புறம் எங்கிருந்து நமக்கெல்லாம் மனித நேயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஆயுத தடைக்கான விஷயம்தான் வந்து இப்போது வந்து பாகிஸ்தானும் வந்து கொண்டு வர இருக்காங்க. நம்ம காலையிலேயே பார்த்தோம், தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மூலமாக ஆயுதத்தை தடை செய்யலான்னு பாக்குறாங்க. ஆனா அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்துமா பயன்படுத்தாதான் நமக்கு தெரியாது. அப்படி அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்திட்டு அது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா அதற்கு வந்து ரஷ்யாவும் சைனாவும் விட மாட்டாங்க, அது நமக்கு தெரியும். அமெரிக்கா கொண்டு வரக்கூடிய தீர்மானம் எல்லாமே இஸ்ரேலுக்கு ஆதரவாளராகத்தான், இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இருக்குமோ தவிர போர் நிறுத்துற மாதிரி எல்லாம் வராது. அதனால என்ன பண்றாங்க, ரஷ்யா வந்து அதை வந்து வீட்டோ செய்திருவாங்க. இப்படி மாத்தி மாத்தி வீட்டோ தான் வந்து போய் கொண்டு இருக்கோ தவிர ஒரு முடிவான ஒரு நல்ல தீர்மானம் வர்றதில்லை. அதே மாதிரி இன்னொரு தீர்மானமும் இப்ப வரப்போகுது ஐநாவுல. அது என்னன்னு பார்க்கும்போது PA authority இருக்காங்களே, பாலஸ்தீன அத்தாரிட்டி, அவங்களையும் வந்து ஐநாவுடைய முழு உறுப்பினராக வந்து இணைத்துக் கொள்வதற்கான ஒரு முன்வழிவு வருது. ஆனா அதை வந்து அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்தும்னு சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு தேவைக்குதான் PA அத்தாரிட்டியை வந்து வச்சிருக்காங்களோ தவிர அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம்லாம் கொடுக்க விட மாட்டாங்க. அதுல வந்து முட்டுக்கட்டையாக வந்து அமெரிக்காவே இருப்பாங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்படி ஒரு முன்வழிவும் வந்து வரக்கூடிய வாரத்துல வருது. காசால தான் நிலைமை இப்படி இருக்குன்னு பார்த்தா அடுத்து வெஸ்ட் பேங்க்ல நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். இப்போது வந்து அந்த ஃபத்தா கட்சி வந்து பைத்தியம் பிடிச்சத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக என்னெல்லாம் வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபத்தா கட்சியுடைய தலைமையில இருக்கக்கூடிய போலீஸ் அவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளிகளை தாக்கியிருக்காங்க. அதுல ஒருவர் வந்து மரணம் அடைந்திருக்காரு. பார்க்க போனா இஸ்ரேலை தாக்க சொன்னா இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கு சப்போர்ட்டா வந்து இவங்களும் போய் சண்டை போட்டிருக்காங்க. இஸ்ரேலாலேயே அங்க அடிக்க முடியல. ஆனா என்ன பண்ணிட்டாங்க, இவங்கள தூண்டி விட்டு இவங்களும் அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களும் அங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
எல்லாரும் வந்து பார்க்கும்போது போராளிகள் பாலஸ்தீன மக்களுக்காக பாலஸ்தீன சுதந்திரத்துக்காக போராடினா அங்க இருக்கக்கூடிய ஃபத்தா கட்சி வந்து போராளிகளுக்கே எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அங்க ஆட்சி செய்துட்டு வந்து போராடி கொண்டு இருக்கிறாங்க. மாத்தி மாத்தி துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. நேற்று நிறைய இடத்துல வந்து தாக்குதல் நடந்திருக்குது. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போராளிகள் ஒருவர் மட்டும் இல்லை, 2 நபர்கள் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் அங்கிருந்து வருது. இவங்க இஷ்டத்துக்கே முடிவு எடுத்துக்கிறாங்க, ஜனாதிபதியை அறிவிச்சுக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ஆதரவு மட்டும் இருந்தா போதும்னு சொல்லி காசாவுடைய ஆதரவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் இவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் நேற்று போராளிகள் அங்க பார்க்கும் போது பிஏ அத்தாரிட்டியுடைய, அதாவது அந்த மஹ்மூத் அப்பாஸுடைய தலைமையின் கீழே வந்து சண்டை போட்டவங்க எல்லாம் வந்து ஒரு 3 படையை வந்து கொத்தாக போராளிகள் அழிச்சிருக்காங்க. இப்ப அவங்க வந்து 2 தரப்பையுமே, இஸ்ரேலையும் அதே மாதிரி வந்து அப்பாஸுடைய தரப்பையும் சேர்த்து எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் தரைவழி தாக்குதலுக்கு போன காசாவுல என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல் ராணுவம்னு பார்க்கும்போது இப்ப போய் மத்திய காசாவை போய் தாக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகனா மத்திய காசால இருக்கக்கூடிய மக்களையும் ரஃபாவுக்கு அனுப்பி விட்டுறலாம். இப்ப எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து வடக்கு காசால இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு 5 லட்சம் நபர்களுக்கு மேல இருப்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய காசால கொஞ்சம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஃபால தான் வந்து 14 லட்சம் மக்கள் இருக்காங்கன்னா இப்ப வந்து அந்த 14 லட்சம் மக்களை தாக்குறதுக்கு தான் எல்லா வேலையும் போயிட்டு இருக்கு. அதுக்குதான் குண்டுகள்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப அவங்கள தாக்கணும். அதே நேரத்துல மீதம் இருக்கக்கூடியவங்களெல்லாம் என்ன பண்ணிடணும், அந்த இடத்துக்கு அனுப்பி விட்டு அவங்களையும் சேர்த்தி தாக்கணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் மத்திய காசாவில தாக்குதல் செஞ்சு மத்திய காசால இருக்கவங்கள வெளியேற்றி அங்கிருந்து அவங்களை ரஃபாவை நோக்கி செல்றதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுத்து எல்லாரும் ரஃபாக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒட்டுக்கா வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கேயே வச்சு அவங்கள அழிக்கிறதுக்கான எல்லா திட்டத்தையும் வந்து இஸ்ரேல் போட்டுட்டு இருக்கு. இப்ப அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் ரஃபாவை நோக்கி நகர்த்தி கொண்டு இருக்கிறாங்க. ரஃபாவில இருந்து இவங்களுக்கு வெளியேற்றக்கூடிய திட்டம் இல்ல, அங்கேயே வச்சு தாக்கி கொல்றதுக்கான திட்டம் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கு. இந்த ரமலான் முடியும் போது முதல்ல என்ன சொன்னாங்கன்னா ரமலான்ல ரஃபாவை தாக்குவோண்டாங்க. இப்ப ரமலான்ல தாக்கி கொண்டுதான் இருக்காங்க வான் தாக்குதல். அடுத்து ரமலான் முடியும் போது தரைவழி தாக்குதலும் வந்து ரஃபால தொடங்கிரும் சொல்றாங்க. நம்ம நினைத்தே பார்க்க முடியாத இழப்புகள் எல்லாம் அங்க போகுங்கிற அளவுக்கு இப்ப நிலைமை இருக்குது. இறைவன் தான் காப்பாற்றணும். அதுக்குள்ளேயாவது வந்து ஆயுத தடைகள் கொண்டு வரணும். இதேதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரான்சிஸ் அவர்கள் சொல்லும் போது ஆயுத தடை மட்டும் வந்து அமெரிக்கா மட்டும் ஆயுதம் கொடுக்காம இருந்தா ஒரு மாசம் கூட இஸ்ரேல் தாக்கு பிடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரான்சிஸ் அவர்கள் ஆய்வு செய்ததை வைத்து வந்து தகவல் கொடுக்குறாங்க. அதுதான் உண்மை. செய்வதெல்லாம் வந்து இஸ்ரேல் நம்ம நினைக்கிறோம், ஆனா அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதத்தில் தான் செய்யறாங்க. அப்படி இல்லாட்டினா ஆயுதம் இல்லாட்டினா கண்டிப்பா அவங்க போரை நிறுத்திடுவாங்க. இல்லாட்டினா இவங்க தான் போய் அடி வாங்கிட்டு இருப்பாங்கன்னு தெரியும். அந்த ஆயுதத்தினாலதான் இத்தனை பிரச்சனையும் நடந்து கொண்டிருக்குது. தங்களுடைய ஆட்சியை வந்து தக்க வைத்துக் கொள்றதுக்காகத்தான் வந்து இதை செய்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு நிம்மதி இல்லை, ஒத்துமை இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு. பிணை கைதிகளை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை. எல்லாமே நெத்தன்யாகுடைய ஆட்சி தான். முதல்ல போர் ஒண்ணு நின்றா கண்டிப்பா வந்து தேர்தல் வரும். அந்த தேர்தலுடைய முடிவின் காரணமாக நெத்தன்யாகு ஜெயிலுக்கு தான் போவாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து தெரிஞ்சனாலதான் இந்த காரியத்தை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. ரஃபாவுலையாவது எதையாவது ஒண்ணு பாத்துடணும் லாபத்தைன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா அதுவும் எந்த ஒரு பலனையும் தரப்போறதில்லை. கண்டிப்பா அவங்க வந்து சுதந்திரத்துக்கு ஒத்து வரணும், ஒத்து வருவாங்க அப்படிங்கறதுனாலதான் போராளிகளும் வந்து உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க.
அது இல்லாம ஈரான் இப்ப வந்து கலந்தாய்வு பண்ணிட்டு இருக்காங்களாமா என்ன தாக்குதல் செய்யலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பிளான் பண்ணி தான் அவங்களும் செய்வாங்க, மீட்டிங்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி வந்து பார்த்தா நேட்டோ நாடுகளுக்கு எதிரான ராணுவ ஆய்வாளர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பேர் வந்து எலி மெக்னைல், அவசரப்பட்டு ஈரான் வந்து பதிலடி கொடுக்க கூடாது, சிறிய தாக்குதலா எதுவும் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக பெரிய கடுமையான ஒரு தாக்குதல் பண்ணும். இதோட வந்து என்ன பண்ணிடணும், அடித்தளத்தையே, இஸ்ரேலுடைய அடித்தளத்தையே ஆட்டம் காண வச்சிடணும். இதுதான் வந்து ஈரானுக்கு கிடைத்த சிறந்த வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து சின்னதா ஏதாவது பண்ணிட்டு அவங்கள விட்டுறாதீங்க. நீங்க எப்படி வந்து ஹவுதிக்கள் ரெட்சியை வந்து கைப்பற்றி அவங்க ஒரு பெரும் சேதத்தை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களோ, பொருளாதார ரீதியாகவும் அவங்களுடைய துறைமுகம் எல்லாம் முடக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ, அதே வேலையை நீங்க என்ன பண்றீங்கன்னா மத்திய திரைக்கடலை மூடுங்கிறாங்க. இப்ப அங்க பார்த்தோம்னா ஒண்ணு எப்படி ரெட்சியோ அதே மாதிரி வந்து மத்திய திரைக்கடலும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான இது. அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா பொருள்லாம் போயிட்டு இருக்கு, வருது, டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஒரு தடங்களும் இல்லை. அதை வச்சுதான் இருக்கக்கூடிய அந்த ஐஃபா துறைமுகத்துல எல்லாம் பொருளை பெற்றுக் கொண்டு இருக்காங்க. இப்ப அந்த மத்திய திரைக்கடலையும் மூடிட்டு அங்க வந்து தாக்குதல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஈரான் அப்படின்னா ஒரு கப்பலும் வராது, எல்லா துறைமுகமுமே வந்து மூடப்படும். ஒரு துறைமுகம் மூடப்பட்டதுக்கே இப்ப இஸ்ரேல் வந்து பெரும் நஷ்டத்தை சந்திச்சிருக்குது. அதுல இருந்தா 2000 ஊழியர்களை வந்து வேலை நிறுத்தம் செஞ்சு அவங்கெல்லாம் இப்ப போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்காங்க. இப்ப மத்திய திரைக்கடலை மட்டும் மூடிடுச்சுன்னா சுத்தமா எந்த துறைமுகத்துக்கும் வேலை இல்லை, எல்லாருமே வந்து வேலையை வந்து இழக்கக்கூடிய நிலைமை வரும். அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து இஸ்ரேல் மேல வெறுப்பை வந்து காட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நெத்தனியாகவே தூக்கி வீசிடுவாங்க. இஸ்ரேலுடைய அடித்தளமே வந்து ஆட்டம் கண்டுக்கும். இது அவங்களுக்கு பெரும் நஷ்டமாக இருக்கும். இந்த நெருக்கடியை அவங்க சமாளிக்கவே மாட்டாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அவசரப்பட்டு எதுவும் சிறுசா கொடுத்துடாதீங்க, பெருசா செய்யுங்க, அதுலயே நீங்க மத்திய திரைக்கடலவே மூடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆய்வாளர் வந்து கருத்து சொல்லியிருக்காரு. இதனாலதான் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா பயந்துட்டு சொல்லியிருக்காங்க எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா தகவல் என்ன வந்திருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்காட்ட இவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சொன்னதுக்கு அப்புறம் தான் தாக்குதல் நடந்திருக்குது அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனா வந்து அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்கா அவங்க எங்களுக்கு கால் பண்ணது உண்மைதான், ஆனா வந்து அந்த தாக்குதல் நடக்கும்போது கால் பண்ணல, அந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகுதான் கால் பண்ணாங்க, அந்த தாக்குதல் நடக்கிறத பத்தி எல்லாம் எங்கள்கிட்ட எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அப்படியே வந்து சைலண்டா அந்த விஷயத்துல இருந்து விலகி இருக்கிறதா தான் தகவல்கள்லாம் வந்து ஊடகங்கள்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கும் அதுல பெரும் பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகம். ஏன்னா அவர்கள் தான் வந்து அதை பொறுப்பேற்றுக் கொள்ளணும்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருந்தாங்க. அதனாலதான் இவங்க வந்து நாங்களா பொறுப்பேற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு விலகி இருக்கிறாங்க. இதுல வந்து இஸ்ரேல் வந்து ஒரு பெரும் நஷ்டத்தை சந்திக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.